ஸோ அந்த ஹாஸ்பிட்டல் வந்து எப்படி ஓப்பன் ஆச்சுன்னு தெரியலனா, அப்போ அதுதான் அந்த படம் சரியாக போகலையா? அப்போ அந்த படம் சரியாக போகலன்னு பப்ளிசிட்டி பண்ணதா, இல்லை படம் நல்லா போயிட்டு இருக்கிறதுனால பண்ணாங்களா, என்னதுக்காக பண்ணாங்க? ஸோ இது ஏன் இந்த ப்ராப்ளம் வரும்போது ஏன் bala பேச மாட்டேங்கிறாப்புலங்கிறது தான் இப்போ எல்லாருடைய கேள்வியும்.
அதை நம்ம
இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இலவசமாக இதெல்லாம் செய்வோம்னு சொல்கிறாப்புல. ஆனால் அந்த நம்பருக்கு கால் பண்ணாலே ஆஃப் ஆகிருக்குன்னு சொல்கிறாங்க வீடியோவில்.
வண்டி ஓல்டு வண்டின்றதெல்லாம் தெரியும்.
ஆ
பட் ஆனால் இவ்வளோ ஓல்டுன்னு எனக்கு தெரியாது.
ஆ
இந்த 30 வருஷம் ஓல்டுன்றதெல்லாம் எனக்கு தெரியாது. பட் இருந்தாலும் 30 வருஷம் ஓல்டாக இருந்தாலும் அது நல்ல கண்டிஷன் இருக்கணும். நல்லா இருந்தாக்கா பிரச்சனை இல்லை. அவனுக்கு வந்து கடவுள் நம்பிக்கை அதிகம்.
ம்
அது வந்து ஆரம்ப காலத்துல தான் அவன் வரும்போதே இருந்தது.
ம்
தனியாக போய் அவன் பாட்டுன்னு வேண்டிகிட்டு இருப்பான். தனியாக ஏதோ மந்திரம் பண்ணுற மாதிரி பண்ணிட்டு இருப்பான். நாங்களாம் ரொம்ப இது பண்ணுவோம். ஒரு டீ சாப்பிட்டா கூட ஒரு மந்திரம் பண்ணிட்டு தான் சாப்பிடுவான்.
ஆ
எல்லாருமே அவனை திட்டுவாங்க, என்ன பண்ணுறான் தனியாக போய் இதெல்லாம் மாற்றிக்க சொல்கிறான் அவனை.
ஆமாம், நம்ம
இப்போ அவன் ஒரு செலிப்ரிட்டியாக வந்துட்டான், இப்போ போய் பண்ணிட்டு இருக்கான். ஆனால் அவன் இப்போ வரைக்கும் கூட பண்ணிட்டு தான் இருக்கான். இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் நான் சிம்பிளாக ஒரு விஷயம் சொல்லி முடிச்சிடுறேன். இப்போ bala வந்து உதவி பண்ணுறாரு, சரிங்களா? எல்லாருமே சொல்கிறது எதுக்காக சொல்கிறாங்கன்னா, அவர் உதவி பண்ணுறாரு, அது பண்ணிட்டுமே என்னங்க அதில் உங்களுக்கு பிரச்சனைன்னு தான் எல்லாருமே சொல்கிறது. இப்போ நானும் அதான் சொல்கிறேன். அப்படி ஒன்றும் இது தேச துரோக குற்றம் கிடையாது.
கண்டிப்பாக கிடையாது. ஹாஸ்பிட்டல் கட்டுறது நல்ல விஷயந்தான்.
ஆமாம் ஆமாம், நல்ல விஷயந்தான் அது. அது தேச துரோக குற்றமாக அது ஒரு ஹாஸ்பிட்டல் கிளினிக் கட்டி திறக்கிறது அது ஒரு பெரிய இது தானே.
சார், அவர் கேரக்டரை பற்றி நீங்கள் அப்போ தெரிஞ்சுக்கிட்டது என்ன? அந்த பையனை பற்றி, ஒரு சின்ன பையன் கூடவே இருக்காப்புல. இப்போ நீங்கள் நிறைய பேரோட பழகியிருப்பேன், அப்போ அது எப்படி தெரிஞ்சு?
என்னை பொறுத்த வரைக்கும் அவன் கேரக்டர் பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப வெள்ளந்தியான ஒரு கேரக்டர் தான்.
ஆ, அப்படி தானே இருந்தது.
வெகுளியாக இருப்பான் ப்ராக்டிக்கலாக.
எனக்கு நானும் அப்படி தான், நானும் பழகினப்போ அப்படி தான் இருந்தது.
ஆமாம், வெள்ளந்தியாக தான் இருப்பான். அவனுக்குள்ள ஒரு எந்த விதமான சூழ்ச்சி எண்ணங்கள் அந்த மாதிரி எல்லாம் கிடையாது.
ம்
ப்ராக்டிக்கலாக ரொம்ப வெள்ளந்தியாக இருப்பான்.
ம்
ஒரு சராசரியாக சாதாரணமாக நம்ம ரொம்ப அன்பான பசங்க எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்தான்.
ஆ, அந்த மாதிரி தான் இருந்தாப்புல.
ஆமாம்
அதுக்கப்புறம் அவர் வந்து கலக்கப்போவது யாரில் வந்து பாலாவுக்கு வந்து அந்த சீசன் 6 ஆப்பர்ச்சுனிட்டி, சீசன் 6 6 6 சீசன் 6ல் தான் வந்து bala Vinod அந்த காம்பினேஷன், தீனா bala வினோத் எல்லாரும் வராங்க அதில் தான் இல்லையா?
ஆ ஆமாம், 6 7 6 7 நினைக்கிறேன். ம் ஆமாம் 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 ஆமாம்.
நவீனும் அந்த சீசன் தான்.
நவீனும் அந்த சீசன் தான்.
கரெக்டு. நவீனுக்கும் ஃபைனல் வரும்போது தான் நவீனுக்கு இல்லை பாலாவுக்கும் வினோத்துக்கும் ஃபைனல் வின்னர்.
ஆமாம், கடைசி நேரத்தில் நவீன் கொடுக்குற மாதிரி தான் பேசிகிட்டு இருந்தாங்க.
ஆ
கடைசி நேரத்தில் பாலாவுக்கு போச்சு. பட் அந்த ஃபைனலில் யார் என்ன எபிசோடு பண்ணாங்களோ அதை வச்சு சர்ச் பண்ணி கொடுத்தாங்க.
ஓ ஓ ஓ ஆ. ஸோ அதுக்கப்புறம் bala வந்து எவ்வளோ தூரம் அவரோட வளர்ச்சி எப்படி இருந்தது? நீங்கள்?
அதுக்கப்புறமும் கூட தான் சுற்றிட்டு இருந்தா.
ஆ
அதுக்கப்புறம் எங்கள் கூட தான் வருவா. அப்போ கலக்கப்போர் பண்ண பிறகு அதுக்கப்புறம் நிறைய ஸ்டேஜ் இங்கே நாங்களே கொடுப்போம்.
ஆ
நிறைய இது எங்கள் கூட சேர்ந்து தான் வந்து பண்ணுவான். 3 பேராக போய் ஸ்டேஜ் ஏறுவோம்.
சரி, அந்த மாதிரி ஒரு சீசன் வின்னர் ஆனப்போ அமுதவாணனோட மைண்ட் செட் எப்படி இருந்தது? இப்போ நம்ம கூட தான் இருந்தாப்புல, அந்த பையன் சீசன் வின்னர் ஆகிட்டாரு, அந்த ஒரு ஏதாவது அந்த மாதிரி நினச்சாப்புல?
இல்லை இல்லை, அப்படியே அவன் நினைக்கல. பட் ஆனால் எங்கள் கிண்டலாக பேசிட்டு இருப்பான் என்கிட்ட.
ஆ, அது ஓகே, கிண்டலா இல்லை நான் சொல்ல.
ஆமாம்
ஆனால் இப்போ வரைக்குமே அமுதவாணன் கூட தான் இருக்காப்புல.
ஆமாம், அப்படி நினைக்கல. இப்போ வரைக்கும் கூட அவன் நினைக்கவே இல்லை.
ஆ ஆ
நாங்கள் கூட அவனை கலாய்ச்சிருக்கிறோம். ஆனால் அவன் அப்படி நினைக்கல.
என்ன கலாய்ப்பீங்க அவனை?
சும்மா கலாய்ப்போம், டேய் என்னடா அவன் கூடவே இருந்தவன் இப்படி வளர்ந்து, அதான் அமாவாசை அமைதிப்பட அமாவாசை சத்யராஜ் மாதிரி சும்மா கலாய் போட்டாங்க. அப்புறம் ஏய் பட்டாளா அதெல்லாம் இல்லை என் தம்பின்னு நாங்கள் விளையாட்டுக்கு தான் சொல்லுவோம். ஆனால் உண்மையிலேயே அவனுக்கு ஆமாம் அப்படி தான் பார்க்குறான்.
இல்லை, இப்போவும் நான் அப்படி தான். நான் கூட பிறக்காத அண்ணன் அமுதவாணன், கூட பிறக்காத தம்பி வந்து bala, அதில் எதுவும் டவுட்டே கிடையாது.
ஆமாம் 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 அப்படி தான் பார்க்குறான்.
அதுக்கப்புறம் இவர் வந்து நிறைய டிவி ஷோ பண்ணாப்புல. அதுக்கப்புறம் நான் இந்த பக்கம் வந்தது சாம்பியன்ஸ் வந்தப்பெல்லாம் எனக்கு தெரியும், ஒரு லேட்டர் ஸ்டேஜில்னு வச்சுக்கோங்க.
ஆமாம் ஆமாம் தெரியும்.
நான் 2020க்கு அப்புறம் தெரியும். இந்த சம்பாரித்த காசில் நல்லது செய்கிறது. இப்போ நான் பண்ணின வரைக்கும் அவன் சட்டை கூட சரியாக போட்டிருக்க மாட்டான் bala. அவன் நல்லா ஷர்ட் இருக்காது, சாதாரண செருப்பு தான் போடுவான்.
ஆமாம் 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 இருக்காது.
நான் நிறைய தடவை சொல்லுவேன், ஏடா ஷூ எங்கடான்னுவேன். அவன் நார்மலான ஒரு செருப்பு போட்டிருப்பான், ஒரு பழைய வண்டி ஒன்று வச்சுருப்பான், இப்படி தான் இருந்தான் bala.
ஆமாம் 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 ஆமாம்.
எப்படி அவனுடைய வளர்ச்சி எப்படி இருந்தது? அதுக்கப்புறம் நீ பார்த்த வரைக்கும் எப்போ நீ அவனை வித்தியாசமாக பார்த்த?
அவன் வந்து ஒரு அவனுக்கு வந்து கடவுள் நம்பிக்கை அதிகம்.
ம்
அது வந்து ஆரம்ப காலத்துல தான் அவன் வரும்போதே இருந்தது.
ம்
தனியாக போய் அவன் பாட்டுன்னு வேண்டிகிட்டு இருப்பான். தனியாக ஏதோ மந்திரம் பண்ணுற மாதிரி பண்ணிட்டு இருப்பான். நாங்களாம் ரொம்ப இது பண்ணுவோம். ஒரு டீ சாப்பிட்டா கூட ஒரு மந்திரம் பண்ணிட்டு தான் சாப்பிடுவான்.
ஆ
எல்லாருமே அவனை திட்டுவாங்க, என்னடா பண்ணுறான் தனியாக போய் இதெல்லாம் மாற்றிக்க சொல்கிறான் அவனை.
ஆமாம் நம்ம
இப்போ அவன் ஒரு செலிப்ரிட்டியாக வந்துட்டான், இப்போ போய் பண்ணிட்டு இருக்கான். ஆனால் அவன் இப்போ வரைக்கும் கூட பண்ணிட்டு தான் இருக்கான்.
ம்
ஸோ அப்போ நாங்கள் அதெல்லாம் வந்து விளையாட்டாக தான் நினச்சோம். ஏதோ ஒன்று பண்ணுறான், ஏதோ ஒரு விஷயம் பண்ணுறான், அவனுக்கு வந்து ஒரு கடவுள் அனுகிரகம் இருக்குது அவனுக்கு. ஆனால் அந்த சக்தி அவனுக்கு இருக்குது.
ம் ம் ம்
ஏதோ ஒரு விஷயம் பண்ணுறான் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். அதில் ஆன்மீகத்தில் ஒரு நல்ல இதுவாக இருந்தான் அப்போவே.
ம்
அவனுக்கு ஒரு நல்ல ஈடுபாடு, அந்த தூய்மை மனப்பக்குவம்லாம் அதனால தான் வந்திருக்கும். மேபி அந்த உதவுற குணம் கூட அதனால் கூட வந்திருக்கலாம்.
ம்
அது அதிகமாக இருந்தது அவனுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தாக்கா அப்புறம் தான் தெரியும், திடீர்னு அவன் ஒரு அனாதை ஆசிரமம் பசங்களுக்கெல்லாம் போய் ஹெல்ப் பண்ணுறான். இதுக்கு முன்னாடி அமுதவாணன் பண்ணிட்டு இருந்தான்.
ஆ ஆ இல்லை, அந்த குணம் வந்து அமுதவாணன் பண்ணதுனால வந்ததா?
ஸோ
ஏன்னா இப்போ சரி, அமுதவாணன்ட்டும் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம்னா ஒரு தீய பழக்கம் எதுவுமே கிடையாது.
ஆமாம் ஆமாம்
அது வந்து ஒரு பெரிய கிரெடிட் அமுதவாணன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அதே மாதிரி பாலாவுக்கும் அந்த மாதிரி எந்த பழக்கமும் கிடையாது இல்லையா?
கிடையாது. ஆமாம்,
மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு கடை கடையாக போய் டீ குடிச்சிருக்கானே தவிர.
டீ தான் இப்போ வரைக்கும் கெட்ட பழக்கம்னு பார்த்தா.
ஆமாம், இப்போ ஆமாம், அது அமுதவாணனா நீ சொன்னான் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு டீ குடிக்க மாட்டான் அவன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு ஷோவில் சந்திக்கும் போது கூட, அண்ணே டீ சாப்பிடலாமண்ணே, அவ்வளோதான். பார்த்த உடனே அதுதான் கேள்வி அவனுக்கு.
ஆ
ஏன்னா நாங்கள் எல்லாருமே டீ மட்டும்தான் சாப்பிடுவோம். ட்ராவலில் கூட ஒரு நாளைக்கு 20 டீ ஆகிடும். ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு ஒரு தடவை டீ, 1 ஹவருக்கு ஒரு தடவை டீ, அது மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் அதே பழக்கம் தான் இப்பயும் வச்சுருக்கான் அவன்.
ஆ ஆ அது வந்து இப்போ அந்த மாதிரி இருக்கிறப்ப இல்லை, இந்த அனாதை ஆசிரமத்தில் ஒர்க் பண்ணுறது, ஐ மீன் அவங்கள அந்த ஹோமுக்காக செய்கிறதெல்லாம் அமுதவாணன் ஃபஸ்ட்டு செஞ்சாப்புல.
ஆமாம், அமுதவாணன் செஞ்சுட்டு இருந்தான்.
அதை தொடர்ந்து தான் அவன் செஞ்சானா இல்லை இவனுக்கா இன்ட்ரெஸ்டா?
நான் ஃபஸ்ட்டு அமுதவாணன் தான் பண்ணிட்டு இருந்தான்.
ஆ
அமுதவாணன் கூட போகும்போது அதை போய் பார்க்குற வாய்ப்பு கிடைக்குது.
ஸோ அந்த சூழ்நிலையெல்லாம் தெரிகிற வாய்ப்பு கிடைக்குது.
ஸோ ஓகே.
ஓ, இப்படியெல்லாம் இருக்காங்க, இதெல்லாம் நம்மளும் பண்ணணும் அப்படின்ற எண்ணங்கள் வருது.
ஸோ நம்மளும் பண்ணுவோம் என்ன? ஓகே,
ஸோ அதுக்கப்புறம் வந்து இவர் தனியாக அவங்களுக்கு போயிட்டு இவர் தனியாக பண்ணுறாரு.
பண்ணோம்.
பீரோ வாங்கி கொடுக்குறது, அந்த மாதிரி சின்ன சின்னதாக ஃபேன் வாங்கி கொடுக்குறது, அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காரு.
ஆ,
ஏன்னா அப்போது அவருக்கு வருமானம் கம்மி தானே அவருக்கு.
அவன் 7500 ரூபா 8000 ரூபா பேமெண்ட் இருக்கும்.
ரொம்ப கம்மி, ரொம்ப ரொம்ப கம்மி.
ஆமாம், 6 ஷோ 7 ஷோ பண்ணால் தான் ஓரளவு காசு வரும்.
அதுக்கு தகுந்த ஆமாம், அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாப்புல. அதுக்கப்புறம் பார்த்தாக்கா அவரோட வளர்ச்சி அதிகமாக அதிகமாக இங்கே இதை அதிகமாக பண்ணிட்டு இருக்கார்.
நிறையா பண்ணாப்புல, நிறையா அந்த மாதிரி சின்ன சின்ன.
நிறைய பண்ணார். ஆமாம், ஆமாம், கேள்விப்பட்டிருக்கோம்.
ஸோ இதெல்லாமே நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு 2022 நான் வந்து லாஸ்ட்டாக தான் ஒரு ஷோ பண்ணேன் விஜய் டிவியில். அதுக்கப்புறம் நான் வெளில வந்துட்டேன். நான் அதுக்கப்புறம் பெரிய ரியாலிட்டி ஷோ எதுவுமே பண்ணல விஜய் டிவியில். அதுக்கப்புறம் அந்த 2023 திடீர்னு ஒரு நாள் ஒரு போஸ்ட் பார்க்குறேன், அவர் இந்த மாதிரி ஆம்புலன்ஸ்லாம் தராரு அப்படின்னு சொல்லி அங்கேருந்து போடுறாங்க. இது எப்படி ஆரம்பிச்சது இந்த மாதிரி ஒரு பெரிய லெவலில் பண்ணுறதுக்குன்னு? அதுக்கு அவருக்கு சியா bala காரணம் சொல்லும் போது என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த மாதிரி ஈவெண்ட் பண்ணோம், நிறையா அவார்ட் ஷோஸ் ஹோஸ்ட் பண்ணுறேன், ஈவெண்ட் பண்ணுறேன், ஆட் ஷூட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாப்புல. இந்த ஐடியா அமுதவாணனோடதா பாலாவோடதா? இந்த ஆம்புலன்ஸ் கொடுக்கறது இந்த மாதிரி சர்வீஸ்.
அது எனக்கு அமுதவாணன் தான் தெரியாது.
ஆ,
பட் ஆனால் நானே திடீர்னு தான் பார்த்தேன் ஆம்புலன்ஸ் கொடுத்தது.
ஆமாம், இல்லை எனக்கும் அது டக்குன்னு பார்த்தேன். ஆ
ஆமாம், திடீர்னு பார்த்த உடனே என்னடா ஆம்புலன்ஸ் கொடுக்குறான், இது ரொம்ப ஆம்புலன்ஸுன்றது ரொம்ப பெரிய விஷயம் இல்லை, என்ன இவன் ஆம்புலன்ஸு கொடுக்குறான்னு எனக்கு என்னோட வெளிப்படையாக நான் சொல்கிறேன், ஆம்புலன்ஸ் அப்படின்றது ஒரு சென்சிட்டிவான விஷயம் இல்லைங்களா?
ஆ ம்
அது ரொம்ப, ஏன்னா மக்கள் உயிர் காக்கிற ஒரு கருவி தானே அது.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுதான் முக்கியமான ஒரு இது, ஒரு மினி ஹாஸ்பிட்டல் மாதிரி ஆம்புலன்ஸுன்றது. அது என்ன இது டச் பண்ணுறானே, இது என்றைக்கு இருந்தாலும் சென்சிட்டிவாக மாறுமே, எப்படி இருந்தாலும் ஒரு அரசாங்கம் செய்ய வேண்டிய வேலை, அதை இவன் ஏன் எடுத்து செய்யணும்? ஒரு மனு கொடுக்கலாம், ஒரு கலெக்டர் ஆஃபீஸ் போயிட்டு, இப்போ ஒரு இடத்துல ஆம்புலன்ஸ் இல்லை, ஒரு கலெக்டர் ஆஃபீஸில் போயிட்டு இந்த மாதிரி நான் ஒரு ஆர்டிஸ்ட்டுங்க, ஏன்னா உன்னை தெரிய போகுது, உன்னோட இன்ஃப்ளூயன்ஸை அங்கே யூஸ் பண்ணலாம்.
ம்
இந்த மாதிரி இங்கே இது ஆம்புலன்ஸ் இல்லைங்க, ஒரு ஆம்புலன்ஸு கொடுங்க, அதுதான் முறையாக இருக்கும் பார்த்தாக்கா இல்லைங்களா? யாராக இருந்தாலும் அதுதானே ஒரு பேசிக்காக கவர்மெண்ட் அதுக்கு தான் இருக்குது பண்ணுறது, இதெல்லாம் வசதி பண்ணுறது தான் கவர்மெண்ட் இருக்குது.
ம்
ஆனால் இவனே ஆம்புலன்ஸ் கொடுக்கும்போது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. என்னடான்னு நான் அமுதவாணன் கிட்ட கூட சொன்னேன், இது சென்சிட்டிவான விஷயம், ஆம்புலன்ஸ் எல்லாம் பார்த்துக்கோ, கொடுக்குறவங்க இதெல்லாம் பார்த்துக்கடா அப்படின்னேன். இல்லை இல்லை பட்டாளம், அது ஒருத்தர் கேட்டாங்க, அவனால் முடிஞ்சது ஹெல்ப் பண்ணுறான் அப்படின்னா. சரி ஓகே, ஹெல்ப்பாக நினைக்கிறான், சரி அது நல்லதாக நினைக்கட்டுமே, நல்லதாக நடக்கட்டுமே அப்படின்னு நான் பார்த்தேன்.
ம் ம் அது அந்த அறந்தாங்கில தான் முத முதல்ல ஆம்புலன்ஸ் கொடுத்ததா சொன்னாங்க இல்லையா?
அப்படி தான் நான் நினச்சிது. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுதான் சொன்னாப்புல. பாலா என்கிட்ட ஃபோனில் சொல்லும்போது அதான் சொன்னார். அதுக்கப்புறம் ஏன் வந்து இப்படி ஒரு கம்ப்ளைண்ட் வந்தது திடீர்னு? இந்த இஷ்யூ ஏன் வந்தது? இப்போ அதுக்கப்புறம் நிறையா ஆம்புலன்ஸ் வந்தாப்புல, நிறைய பேருக்கு இந்த வண்டி தர்றது, மாற்றுத்திறனாளிக்கு வண்டி தர்றது. அதுக்கப்புறம் நான் கூட ஒரு வீடியோ பார்த்தேன், ஒரு தாத்தாவுக்கு வந்து அவர் சைக்கிள் காத்தடிக்கிறதுக்கு இது வச்சுருந்தார், அது போய் ஒரு மோட்டரைஸ்டு பம்பு தர்றது, இந்த மாதிரி நிறைய பண்ணிகிட்டு இருந்தாப்புல.
ஆமாம். ஆட்டோ கொடுத்து
ஆட்டோ கொடுத்தது, இதெல்லாம் டூ வீலரு ஆட்டோன்னு நிறையா இது பண்ணாப்புல.
ம். ஆமாம்.
இது நடந்தப்போ திடீர்னு இந்த ப்ராப்ளம் இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு அப்புறம் வந்தப்போ ஏன் வந்தது? அதாவது என்னென்னா எதனால இதை பேச ஆரம்பித்தாங்க? அந்த டவுட் வந்து எல்லாருக்கும் இருக்குது.
மேபி எனக்கு தெரிஞ்சு படம் ரிலீஸ் ஆனாக்கா எல்லாருக்குமே ஒரு இது இருக்க தான் செய்யும். நம்ம பார்க்குறவங்களுக்கு என்ன திடீர்னு வந்தான், திடீர்னு படம் நடிக்கிறான் அப்படி தான் எல்லாருமே நினைக்கலாம்.
இப்போ திடீர்னு வந்தான்னு பாலா நினைக்க முடியல. இப்போ நம்ம செட்டில் எல்லாருமே என்ன சொல்கிறாங்க, இப்போ வெளியில் கமெண்ட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா உங்களுக்கெல்லாம் பொறாமை அப்படிங்கிறாங்க.
இது
இப்போது நம்ம கூடவே ட்ராவல் ஆகி 6-7 வருஷம் வந்து படிப்படியாக வளர்ந்து ஒரு விஷயம் பண்ணால் ஒன்றும் திடீர்னு நடிக்கலை.
அது கரெக்டு தான்.
ஆரம்பத்தில் படம் நடிச்சிட்டு இருந்தாப்புல, ஒன்று ரெண்டு கேரக்டர் பண்ணாப்புல.
ஆமாங்க. அப்படிதான் பொதுவாக எல்லாருமே வருவாங்க.
விஜய் சேதுபதியுடைய முதல் படத்தில் தான் அறிமுகம் பண்ண, ஜுங்கால தானே முதல்ல அறிமுகம் இல்லையா?
ஆமாம், ஆமாம். ஜுங்கால. ஆமாம், ஜுங்கால.
அங்கேருந்து அறிமுகமாகி அதுக்கப்புறம் நிறைய படங்கள் சின்ன சின்ன கேரக்டர் பண்ணாப்புல. இப்போ ஹீரோ பண்ணல யாருக்கு என்ன அதில் பொறாமல் இருக்க போகுது?
இல்லை, எப்பவுமே எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, படம் கேரக்டருக்கு நடித்தாக்கா யாருக்குமே கண்டுக்க மாட்டேன்றாங்க.
ஆ
ஆனால் ஒரு ஹீரோவாக பண்ணிட்டாக்கா அது வந்து ஒரு பேசும் பொருளாக மாற்றிடுறாங்க பொதுவாகவே.
ம் ம்
இங்கே அங்கே தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
ம்
அப்போ இவர் யார் அப்படின்ற ஒரு கேள்விக்குறி எடுத்துகிட்டு வராங்க. அதுக்கப்புறம் வந்து இவர் ஹாஸ்பிட்டல் மேட்ரு ஓப்பன் பண்ணாங்க பாருங்கள். அது எப்படி ஓப்பன் ஆச்சு தெரியல. நான் முதல் அவனுக்கிட்ட கேட்டேன், என்னடா எனக்கு தெரியும் ஏற்கனவே இவங்க கிளினிக்குக்காக அதை பண்ணுறாங்க எல்லாம் தெரியும், எப்படா இது ஏன் அதெல்லாம் முடிச்சுட்டு தானே சொல்கிறதுக்கு இருந்தேன் எப்படி?
அந்த இடம் வந்து அமுதவாணன் தானே வாங்கினது.
ஆமாம், ஆமாம், அந்த காசில் தான் வாங்கினாப்புல.
அது அவன் பிக் பாஸ் போயிட்டு சம்பாரிச்சவன அதில் கொஞ்சம் காசு சேர்த்து வச்சு அதுதான் அப்படி தானே வாங்கினது.
ஆமாம், ஆமாம், ஆமாம்,
ஆ ஓகே. அது வாங்கி அதில் தான் இவர் ஹாஸ்பிட்டல் கட்டுறாப்புல.
ஆமாம். 2 பேர் பிரித்து பாதி பாதி வாங்கினேன் அப்படின்னு சொல்கிறாப்புல. ஆனால் அமுதம் வாங்கினது எனக்கு தெரியும்.
ஓகே.
ஆமாம், அது அப்படியே சேர்த்து கட்டுறாங்க. கட்டிட்டு இருக்கும்போது பார்த்தேன் நான், அப்போ சொல்லியிருந்தா போல். ஆனால் அது ஹாஸ்பிட்டல் அப்படின்னு அவங்க முடிச்சிட்ட பிறகு எல்லாம் வாங்கிட்டு அப்ரூவ்டு கிப்ரூவ்டு எல்லாம் வாங்கி எல்லாம் ஃபைனலைஸ் ஆன பிறகு சொல்லலான்ட்டு தான் வச்சுருந்தாங்க திறப்பு விழா அப்போது. ஆனால் அது எப்படி ஓப்பன் ஆச்சுன்னு தெரியல. அது அமுதவானுக்கே தெரியலன்றாப்புல. நான் கேட்டேன், எனக்கே தெரியல அது எப்படி ஓப்பன் ஆச்சுன்னு, அதை எடுத்து போட்டாங்க அப்படின்னாப்புல.
ஆ
அது அங்கேருந்து தான் இங்கே இந்த மேட்ரு ஸ்டார்ட் ஆச்சு.
ஸோ அந்த ஹாஸ்பிட்டல் வந்து எப்படி ஓப்பன் ஆச்சுன்னு தெரியலனா அப்போ அதுதான் அந்த படம் சரியாக போகலையா? அப்போ அந்த படம் சரியாக போகலன்னு பப்ளிசிட்டி பண்ணதா, இல்லை படம் நல்லா போயிட்டு இருக்கிறதுனால பண்ணாங்களா, என்னதுக்காக பண்ணாங்க அது? இப்போ அது வெளியே ஆளுங்க யாரும் எடுத்து போட்ட மாதிரி எனக்கு தெரியல.
அது நல்லா போகலைனாலும் ஓப்பன் பண்ணிவிடுவாங்க, நல்லா போனாலும் ஓப்பன் பண்ணிடுவாங்கல்ல.
ஆமாம். ஸோ அதனால இப்போ ரெண்டு விஷயம் இருக்குது.
ரெண்டு விஷயம் இருக்குது. ஆமாம், சரி. இருந்தாலும் நான் என்னென்னா, அப்படி ஒன்றும் இது தேச துரோக குற்றம் கிடையாது.
கண்டிப்பாக கிடையாது. ஹாஸ்பிட்டல் கட்டுறது நல்ல விஷயம்தான்.
ஆமாம், ஆமாம், நல்ல விஷயந்தான் அது. அது தேச துரோக குற்றமாக அது ஒரு ஹாஸ்பிட்டல் கிளினிக் கட்டி திறக்கிறது அது ஒரு பெரிய இது தானே. அந்த காலத்தில் மிட்டா மிராசுங்கெல்லாம் தனியாக கிளினிக் வச்சுட்டு இருந்தாங்க.
ம்
அந்த கிராமத்துக்கு அவங்க பார்த்துக்குவாங்க. அவங்க தனியாக வச்சுட்டு ஒரு எமர்ஜென்சி இதெல்லாம் பார்த்துட்டு போவாங்க.
ஸோ bala ஒரு மிட்டா மிராசுங்கிற.
எனக்கு தெரிஞ்சு நீ இல்லை நான் என்ன சொல்கிறேன்னா, எனக்கு தெரிஞ்சு நம்ம அண்ணாச்சி கடையில் போய் மாத்திரை வாங்கி போடுவோம் இல்லைங்களா?
ஆ ஆமாம்,
ஒரு தலைவலின்னா அந்த காலத்தில் மெடிக்கல் ஷாப் போகணுமா, ஹாஸ்பிட்டல் போகணுமா, அவ்வளோதான் இருக்கும்.
அனாசின்னு நோவாஜின்னு அங்கே தான்.
போய் அண்ணாச்சி கடையில் கண்ணு வலின்னா கண்ணு வலிக்கு ஒரு டியூப் மருந்து தருவார், டேப்லெட் தருவார்.
ஆ
இப்படி தானே வாங்கிட்டு இருந்தோம்.
ஆ
அப்போ ஆனால் அவர் தேச துரோக குற்றவாளின்னு சொல்ல முடியும்?
அது கரெக்டு தான்.
அந்த நேரத்துக்கு அவர் தேவை மட்டும்தான், அப்படி தான் இருந்தது சூழ்நிலை. ஸோ இன்னைக்கு இது முடியுது, இதை பண்ணுறாங்க.
ஓகே. ஸோ இது ஏன் இந்த ப்ராப்ளம் வரும்போது ஏன் bala பேச மாட்டேங்கிறாப்புலங்கிறது தான் இப்போ எல்லாருடைய கேள்வியும்.
ஆமாம், அதை நம்ம குற்றம் சொல்ல
இன்ன வரைக்குமே bala பதிலே சொல்லலை. இப்போ இந்த ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்தது, இந்த இது பண்ணதெல்லாம் ஏதாவது வந்து உங்கள் காதுக்கு நீங்கள் ஃப்ரெண்டாக ஷோ போயிட்டு இருக்கும்போது ஏதாவது சொல்லியிருக்காப்லையா? அந்த மாதிரி ஆம்புலன்ஸ் இருந்து உங்களோட சைட்லேருந்து ஏதாவது நீங்கள் சொல்லணும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை. என்னோடய சைடில் நான் சொல்கிறது என்னென்னா, நல்லதுக்கு தான் நான் சொல்கிறேன். bala வந்து என் தம்பி. இப்போ எனக்கு என் தம்பி ஒரு தப்பு பண்ணான்னா நான் சொல்லுவேன் இல்லைங்களா, டேய் தம்பி, ஏய் இதை ஏன்டா பண்ணுற, உரிமையாக கேட்போம்.
கரெக்டு தான்.
டேய் இது ஏன்டா பண்ணுற, இதெல்லாம் பண்ணாதடா, போய் வேலையை பாரு, திட்டுவோம்ல. ஸோ அந்த உரிமையில் தான் இது கூட நான் சொல்கிறேன். இது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆம்புலன்ஸு கொடுத்த நல்ல விஷயம். அது 4 பேருக்கு யூஸ் ஆச்சு, அது பயன்பட்டவங்களாம் சொல்கிறாங்க, அதெல்லாம் நல்ல விஷயம். ஆனால் அதில் ஒரு நம்பர் பிளேட்டு மாறிச்சு, நம்பர் மாறிடுச்சு அப்படின்றது தவறான விஷயந்தான்.
ம்
ஏன்னா அதுலேயும் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணி கரெக்டாக கொடுக்கணும். ஒரு விஷயம் ஒருத்தருக்கு உதவி கொடுக்குறோன்னா அது கரெக்டாக இருக்கணும்ல. அந்த பொருளும் கரெக்டாக இருக்கணும், அந்த உதவியும் முறையாக இருந்தால் தான் அது உதவியாக இருக்கும். ஏதோ பண்ணுறோம் உதவி பண்ணுறோன்ட்டு கொடுத்தா அது நல்லது இருக்காதுல்ல.
கரெக்டு தான்,
ஆமாம், அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அதில் ஒரு தவறு வந்துச்சுன்னா அது சரி பண்ணிக்கணும், மாற்றிக்கணும், அவ்வளோதான்.
நியாயம் தானே அது.
ஆமாம், நடந்து நடந்து போச்சு, ஏதோ நம்பர் பிளேட்டு மாறிச்சு, அந்த வண்டி ஓடிச்சு ஓடலை, அதெல்லாம் வேறு. ஆனால் மாற்றிக்கணும், அவ்வளோதான். இதுதான் நான் பர்சனலாக அவனுக்கு சொல்கிறது. இனிமேல் அது அப்படி நடக்காமல் முறையாக ரொம்ப எச்சரிக்கையாக என்ன கொடுக்கணுமோ பார்த்து கரெக்டாக கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
இல்லை, இது இந்த வண்டியில் வந்து கிட்டத்தட்ட 31 வருஷம் பழசு அப்படின்லாம் சொல்கிறாங்கல்ல, அதுக்கு வந்து ப்ரூஃபும் பண்ணிட்டாங்க. அந்த ஆவணம் எடுத்து ப்ரூஃப் பண்ணிட்டாங்க. 36 வருஷம் நம்ம போட்ட பார்த்தாலும் தெரியுது, ஒரு 96ல் ரெஜிஸ்டர் ஆன வண்டி அப்படிங்கிறது தெரியுது. அதை பற்றி உங்களுக்கு ஏதாவது யாராவது சொன்னாங்களா? இதுக்கு முன்னாடி யாராவது இந்த இஷ்யூ வர்றதுக்கு முன்னாடி யாராவது சொன்னாங்களான்னு?
இல்லை, எனக்கு வண்டி ஓல்டு வண்டின்றதெல்லாம் தெரியும்.
ஆ
பட் ஆனால் இவ்வளோ ஓல்டுன்னு எனக்கு தெரியாது.
ஆ
இந்த 30 வருஷம் ஓல்டுன்றதெல்லாம் எனக்கு தெரியாது. பட் இருந்தாலும் 30 வருஷம் ஓல்டாக இருந்தாலும் அது நல்ல கண்டிஷன் இருக்கணும். நல்லா இருந்தாக்கா பிரச்சனை இல்லை. முறையாக ஆர்டிஓ ரிஜிஸ்ட்ரேஷனெல்லாம் பண்ணி முறையாக இருந்தால் பிரச்சனை இல்லை. ஆனால் நம்பர் பிளேட்டே மாறி ஒரு ரன்வேல ஓடுறதுன்றது, ஒரு ரோட்டில் ஓடுறது தப்பு தானே.
தப்பான ஒரு விஷயமா இருக்கும்.
ஏதோ ஒரு ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு, என்ன நடக்கும் யோசிச்சு பாருங்களேன். நம்பர் பிளேட்டு நீ மாற்றி வச்சிருக்கிற ஆள் பேரில் தான் போய் அந்த கம்ப்ளைண்ட் இஷ்யூ ஆகும். அந்த ஆளே இல்லை, அந்த பிளேட்டுக்கு அந்த இடத்துக்கு ஆளே இல்லை அப்படின்னாக்கா எங்கே போவோம்? இது யார் கொடுத்தாங்க? அங்கே வரோம். எங்கே இருந்தாலும் மேபி bala மேலே தானே குற்றம் வரும்.
அது கரெக்டு தான். இப்போ அதே மாதிரி இந்த ஆட்டோ கொடுத்தாங்கன்னு சொன்னாங்கல்ல, அதை ரீசெண்டாக ஒரு வீடியோவில் பார்த்தேன்.
எப்படி போய் சுற்றினாலும்.
நம்ம இந்த பிக் பாஸில் இப்போ வின் பண்ணார்ல ஒரு பேச்சாளர் ஒருத்தர், முத்து, பேர் என்ன,
ம். ஆமாமா. முத்துக்குமார்.
முத்துக்குமார் வின் பண்ணார்ல, அவர் ஏதோ வீட்டுக்கு போகும்போது அந்த அமுதவாணன் வீட்டு வாசலில் அந்த ஆட்டோ நிற்கிது.
ம்.
அதை வந்து பாலாஜி சொல்கிறான், நம்ம தானே வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாப்புல. ஆனால் அந்த ஆட்டோ வந்து ஒரு பழைய ஆட்டோ, எகெயின் ஒரு பழைய ரிஜிஸ்ட்ரேஷன், அது வந்து ஒரு இது பண்ணுற அந்த ஆட்டோ என்றைக்காவது அமுதவாணன் வீட்டு பக்கம் போகும்போது நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
ஓ, சில நேரம் நின்னு இருக்கு.
ஆ,
நான் கேட்டிருப்பேன் இங்கேயும் சர்வீஸு.
இப்போ அது வந்து யாருக்கோ கொடுத்ததுன்னு தானே சொன்னாப்புல. அது மேலே ஏதோ ஒரு நம்பர் போட்டிருக்கு, இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்க அப்படிங்கிறாப்புல.
ஆமா. ஆமா, ஆமா. ஆக்சுவலா என்னன்னா, அது வந்து கர்ப்பிணி பெண்களுக்கு அந்த மாரி யூசேஜுக்காக தனியா அது போட்டு வச்சிருந்தாங்க அது.
ஆ, அது ஓகே. ஆ ஆ
பிரசவத்துக்காக அந்த ஆட்டோ மாரி போட்டு வச்சிருந்தாங்க அது.
ஓகே. இப்போ ஆனால் அந்த ஆட்டோ வந்து பார்க்குறப்போ எகெயின் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த மேலே உள்ள நம்பர்லாம் பார்க்குறப்போ அந்த நம்பருக்கு கால் பண்ணால் யாரும் எடுக்க மாட்டேங்கிறாங்க, ஆஃப் ஆயிடுது. அந்த ஃபோன் நம்பர் ஆஃப் ஆகிருக்கு.
அதெல்லாம் ஒரு குற்றச்சாட்டா நம்ம சொல்ல முடியாது இல்லைங்களா? ஆட்டோ குடுத்தாச்சு.
இல்லையே, இவர் தானே சொல்லியிருந்தாரு, இந்த நம்பர் இல்லை, இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க, இந்த நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இலவசமாக இதெல்லாம் செய்வோம்னு சொல்கிறாப்புல.
அதனால என்ன பலன் அடையறாங்க அவ்வளோதான்.
ஆனால் அந்த நம்பருக்கு கால் பண்ணாலே ஆஃப் ஆகிருக்குன்னு சொல்கிறாங்க வீடியோவில்.
அது நம்ம வந்து சொல்லவே முடியாது. ஏன்னா ஃபோன் கால்ஸ் வந்து ஒரு நம்பர் வாங்கலாம், திடீர்னு மாத்தலாம். அந்த நம்பர் ஏதாவது ப்ராப்ளம் ஆயிருக்கலாம். எப்படி வேணாலும் ரீசார்ஜ் பண்ணனாலே கட் பண்ணிடுறானுங்க 3 நாள்ல.
ம்,
அந்த மாரி ஏதோ பிரச்சனையாக அதெல்லாம் ஒரு குற்றச்சாட்டா சொல்ல முடியாது. இன்னைக்கு நம்பர் மாறிச்சு. ஆட்டோன்றது இருக்குதுல்ல. குடுத்தாங்க. அதில பலன் அடைஞ்சிருக்காங்க. ஆட்டோன்றது இருக்குது. அவ்வளோதான் நம்ம பார்க்கணும் இல்லைங்களா?
நான் தான் பார்க்கணுங்கிறப்ப அந்த ஆட்டோ எதனால் யூஸ் அது கரெக்டாக எஃப்சி இருக்கா இல்லையாங்கிறது உனக்கு தெரியாது.
ஆமா. எனக்கு தெரியாது.
உனக்கு தெரியாது.
ஆமா.
Okay, fine.
நான்லாம் இன்ஸ்பெக்டரா?
குற்றம் சாற்றப்பட்டிருக்க,
ஆர்டிஓ இன்ஸ்பெக்டர் கிட்ட கேட்கிற மாரியே கேட்கிறீங்களே.
அது இன்ட்ராகேஷன் மாதிரி ஆயிடுச்சு. இப்போ சொல்லுங்கள், உங்களுக்கு தெரிஞ்ச உண்மையை சொல்லுங்கள்.
குறுக்கு விசாரணை வேற.
இல்லை, எதுக்கு நான் இதை கேட்டேன் அப்படின்னா, நீங்கள் வந்து ஆக்சுவலாக வந்து கூட நிறையா அமுதனோட ஷோலாம் போயிருக்கனால இன்னும் பழக்கங்கள் இருக்கும், அவர் கூட வந்த பழக்கங்கள் இருக்கும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதனால் உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம், இப்போ எப்படின்னா காரில் போகும்போது நம்ம பழைய விஷயம்லாம் பேசிட்டு போகிறோம், நடந்ததை சொல்கிறோம் அப்படின்னு சொல்கிறோன்னா, இந்த மாதிரி நான் இங்கே கொடுத்துருக்கேன், இங்கே வாங்க போகிறேன், நாளைக்கு அந்த கிராமத்துக்கு போகிறோம், நாளைக்கு அந்த ஷோ என்னால் வர முடியாது, அங்கே போகிறோன்னு ஏதாவது சொல்லி பார்ப்பல. அதனால் கேட்டேன். ஒரு 8 ஆம்புலன்ஸ் கிட்ட கொடுத்துருக்காப்புல. இந்த 8 ஆம்புலன்ஸும் யார் யார் என்னங்கிறத எல்லாரும் விசாரித்து, அது ஒன்று இந்த ஆர்சி புக் சரியில்லை, இது இவர் பேரில் ரிஜிஸ்டர் ஆகலை, அது அவர் பேரில் இல்லை, அந்த ட்ரஸ்ட் யார், இது மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் ஈரோடில் யாரோ சொன்னாங்க, அவங்க வந்துன்னா மக்கள் ராஜன்னு சொல்லிட்டு ஒருத்தர், அவரோட பேர் சொல்கிறாங்க. இந்த மாதிரி வரிசையாக வந்து போயிட்டே இருக்காது, அது போய் எங்கேயோ போகுது அது. அதனால் எனக்கு ஒரு டவுட்டு.
இப்ப என்ன பொறுத்த வரைக்கும் நான் சிம்பிளா ஒரு விஷயம் சொல்லி முடிச்சிடுறேன். இப்ப பாலா வந்து உதவி பண்றாரு. சரிங்களா? எல்லாருமே சொல்றது எதுக்காக சொல்றாங்கன்னா, அவர் உதவி பண்றாரு. அது பண்ணட்டுமே, என்னங்க அதில உங்களுக்கு பிரச்சனைன்னு தான் எல்லாருமே சொல்றது. இப்ப நானும் அதான் சொல்றேன். அவர் உதவி பண்றாரு. அவருக்கு உதவி பண்ற மனப்பக்குவம் இருக்கு.
அதில் தப்பு கிடையாது. கரெக்ட்.
சரிங்களா? அது நல்ல விஷயம். அத வந்து உதவி பண்றத ஏன் நம்ம தடுக்கணும்? ஆனா, அதுக்குள்ள நடக்கிற தவறுகளை பர்டிகுலராக ஒரு அண்ணனா தம்பியாக சொல்ல வேண்டிய நம்ம கடமை.
கரெக்டு.
அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அதை அவரை ஏற்றுக்கணும். இவ்வளோதான் ப்ராக்டிக்கல். இதில் வேறு என்ன இருக்குது? வேறு எதுவுமே கிடையாது இதில்.
அவர் ஏற்றுக்க மாட்டேங்கிறாருங்கிறது தான் இப்போ பிரச்சனை.
இல்லை, அவர் ஏற்றுக்குவாருங்க. அது உண்மையாக இருந்தால் ஏற்றுக்க போவார். இதில் என்ன இருக்குது?
சரி, கரெக்டாக அந்த கடைசியாக ஒரு வார்த்தையை சொல்லி முடிச்சிட்டிங்க.
இல்லைன்னா
உண்மையாக இருந்தால் ஏற்றுக்க போகிறார்.
ஆமாம், உண்மையாக இருந்தால் ஏற்றுக்க போவார்.
ஆமாம், உண்மையாக இருந்தால் ஏற்றுக்க போகிறார், கரெக்டு தான்.
ஆமாம், இல்லைன்னாக்கா இல்லைங்க தெரியாமல் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு சொல்ல போகிறாரு.
அது உண்மை இல்லைங்கிறது தான் இப்போ பிரச்சனையாக இருக்குது.
ரெண்டு விஷயம் தானேங்க. ஒரு தவறு நடந்துச்சு, அது உண்மையிலே தவறு இல்லைன்னாக்கா அது தவறு இல்லைன்னு நிரூபிக்க போகிறாங்க. தவறு தான் அப்படின்னாக்கா இல்லைங்க தெரியாமல் நடந்துச்சுங்க, இனிமேல் அந்த தவறு வராமல் பார்த்துங்க. இதான மனித இயல்பு, அவ்வளோதான்.
இது எல்லாமே அவர் பேசினா தானே நடக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக பேசுனா தான் நடக்கும்.
அவர் தான் பேச மாட்டேங்கிறாப்புல.
ஸோ அவர் ஒரு மேபி அந்த இடத்துக்கு இன்னும் வரலன்னு நினைக்கிறாரா தெரில. பேசுகிற அளவுக்கு ஒரு பெரிய இதுவும் கிடையாது. நம்ம வேலையை பார்ப்போன்னு கூட நினைக்கலாம்.
ஓகே, ஸோ இது ஒரு பெரிய இஷ்யூவாக எடுத்துக்கல, அந்த மாதிரி இருக்குது.
எடுத்துக்காமல் கூட இருக்கலாம். ஆமாம், ஏதோ நல்லது நடந்தால் சரி விடுங்க, அவ்வளோதான்.
ஃபைன், பரவாயில்ல.